என்னாச்சு எனக்கு? மூச்சு வாங்குது.
இப்பெல்லாம் ஒழுங்கா செட்டுக்கு வர்றதில்லைன்னு பசங்க சொல்றாங்க. ஏதோ பொண்ணு பின்னாடி சுத்திட்டு இருக்கியா? அதெல்லாம் தூக்கி போட்டு பொழப்ப பாருடா. டேய், நீ நல்ல டேலண்டான பையன், அதான் சொல்றேன். இதோ பாருடா, பதினாறு வயசுல என்கிட்ட நீ வேலைக்கு வந்த. இன்ன வரைக்கும் உன்னை நான் சொந்த பிள்ளையா தான் நினைக்கிறேன். உன் சேவிங்லாம் என்கிட்ட தான் இருக்கு. முதல்ல ஒரு செட்டப் பாரு. நீ ஓனர் ஆனாதான் உனக்கு பொறுப்பு வரும். பொண்ணு தேடி வரும்டா, புரியுதா?
புரியுதுண்ணா.